ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 மற்றும் 25 ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் கல்வித்துறையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது. சட்டசபையில் நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பிப்ரவரி 11ஆம் தேதி தாக்கல் செய்து வந்தார். தமிழக பட்ஜெட் 2024 மற்றும் 25 கல்வித்துறையில் என்னென்ன அறிவிப்புகள் வர இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறக்கோம். நான் முதல்வன் திட்டத்திற்கு 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்கப்படும். புதுமை பெண் திட்டம் இந்த ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படும். இதற்காக 600 கோடி நிதி ஒதுக்கீடு. காலை உணவு திட்டம். உயர்கல்வி பெற விரும்பும் மூன்றாம் பாலினத்தவருக்கும் அனைத்து செலவுகளையும் அரசே ஏற்கும். இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செஞ்சுருக்காங்க. உயர்கல்வி பெற விரும்பும் அனைவருக்குமே இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பள்ளிகளில் 15,000 ஸ்மார்ட் வகுப்பறைகள் 300 கோடி ரூபாயில் ஒதுக்கீடு செய்யப்படுங்க. இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு 100 கோடி. பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக 1000 கோடி. பள்ளி கல்விக்கு கடந்த பட்ஜெட்டை விட கூடுதலாக 3743 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. 2023 மற்றும் 24 தமிழக பட்ஜெட் 40 கோடியே 40,299 கோடி. தமிழக பட்ஜெட் 2024-25 44 கோடியே 44,042 கோடி. ஸோ 4000 கோடி கூடுதலாக தேவைப்பட்டிருக்கு. அதுலேயும் பள்ளி கல்வித்துறைக்கு கடந்த பட்ஜெட்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த கூடுதல் நிதி ஒதுக்கி எங்கே செலவிட போகிறாங்கன்றதை பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் பணியிடங்களை அதிக அளவில் எடுக்கிறதுக்கு முக்கிய அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. தமிழகம் முழுவதுமே PGTRB, UGTRB, SGT ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 25,000 ஆசிரியர்கள் நிலையாக எடுக்க போகிறாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டு இதற்குண்டான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் இந்த தகவல்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தரப்படுது. SGT தேர்வுகள் தள்ளி போகும் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டே இருக்கீங்க. SGT தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகிறதுக்கு நிறைய பேர் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிஎடுக்கு பேப்பர் 1ல் இருக்கிறவங்களுக்கும் அவங்களும் கோரிக்கை வச்சுருக்காங்க, மீண்டும் நாங்கள் இந்த தேர்வு எழுதணும் அப்படின்ட்டு. அந்த கோரிக்கைகளை ஏற்றவாறு விரைவில் தள்ளி போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.